Hey friends, welcome to Rajikrishna YouTube channel. நான் உங்கள் ரித்து. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மாவோட கொலிக் சுதா லக்ஷ்மின்னு ஒரு மேமு, நான் எப்பயுமே ஆன்ட்டின்னு தான் கூப்பிடுவேன். அவங்க பொண்ணும் நானும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி ட்வின்ஸ் மாதிரி இருப்போம். அதனால அந்த ஆன்ட்டிக்கு எனக்கு ரொம்ப அந்த ஆன்ட்டிக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வந்து ஒரே ஒரு தடவை தான் வந்து அவங்கள நேரில் பார்த்துருக்கேன். அது எப்போனா காலேஜ் ஃபெஸ்டிவல் அப்போ தான். அப்புறம் வந்து நான் ஒரு 2-3 தடவை ஃபோனில் பேசியிருக்கேன். அப்போ தான் எனக்கு வந்து சொன்னாங்க, அந்த பொண்ணு சொன்னால், இந்த மாதிரி நான் வந்து உங்களோட சப்ஸ்கிரைபர், எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. உங்கள் வீட்டுக்கு எப்போ வந்தாலும் நான் பார்த்துருவேன் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கெல்லாம் ஒரே சிரிப்பாக போச்சு. அப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் நான் யோசித்தேன், சரி ஓகே நம்ம அவங்களுக்கு gift தரலாம் அப்படின்ட்டு. அப்புறம் தான் எனக்கு தோணுச்சு ஹார்ட் டச்சிங்காக கொடுக்கணும் அப்படின்னு. சரி ஓகே, நம்மளே கையில் செஞ்சால் எப்பயுமே நம்மளே கையில் செஞ்சு கொடுத்தா அவங்களுக்கு வந்து எப்போ அவங்க வேர் அந்த கிஃப்டை பார்த்தாலுமே அவங்களுக்கு அந்த ஒரு ஃபீலிங் வரும், ஓ நம்ம அக்கா நமக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு. நான் அக்காவாயிட்டேங்க, என்ன அக்கான்னு சொல்லிட்டாங்க. கட். அப்புறம் எனக்கு வந்து பிரேஸ்லெட் பண்ண வரும். எனக்கு அதுலேயே வந்து ஒரு ஃபேவரட்டான ஒரு 3-4 பிரேஸ்லெட் வந்து நான் வந்து அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தேன். அன்னைக்கு சாயந்தரமே எனக்கு கால் பண்ணி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அக்கா அப்படின்னு ஒரு 15 மினிட்ஸ் பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அன்னைக்கு சாயந்தரமே வந்து அவங்க வந்து கிஃப்ட் செஞ்சுட்டாங்க. கிஃப்ட்டு செஞ்சு அவங்க அம்மாட்ட கொடுத்துட்டாங்க, அதாவது சுதா ஆன்ட்டி. அவங்க டெஸ்க்கு கடையில் ஒரு 3 நாள் இருந்துச்சு. ஏன் அப்படின்னா அம்மாவுக்கு வந்து ரொம்ப சிக்காயிடுச்சு, அதனால காலேஜ்க்கு போகலை. கட்டு. அப்புறம் எங்கள் அம்மா வந்துட்டு இன்னைக்கு எங்கள் அம்மா வந்துட்டு இன்னைக்கு போனாங்க. அப்போ சுதா ஆண்டி வந்துட்டு மறக்காம வந்து எங்கள் அம்மா gift கொடுத்துட்டாங்க. ஆனால் எங்கள் அம்மா மறந்துட்டு வண்டியிலே வச்சுட்டு வந்துட்டாங்க. இப்போ நான் படப்படன்னு வேகமாக போனேன். எனக்கெல்லாம் ஒரு மாதிரி ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. இப்போ வந்து எடுத்துட்டு வந்தேன் அந்த gift எங்க, ஓகே இங்கே இருக்கு. வந்து எனக்கும் அந்த பாப்பாக்கும் ஒரு இன்னொரு ஒத்துமை இருக்கு. அது என்னன்னு வீடியோ கடைசியில பார்க்க போறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க இதுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, என்ன இருக்க போதோ.
ஒன்றா சொல்லணும்.
ஓகே, ஏன் நான் பவலனிலா கிஃப்டா கொடுத்த அந்த எரேசர் ஏன் என்கிட்ட இந்த மாதிரி இருக்கு? ஓ my God. ஏய் குட்டியா ஒரு நோட்ஸ் இருக்கு, என்னது இது? ஓ குட்டி நோட் பேட் மாதிரி இருக்கு இந்த எரேசர். இது என்னதுன்னு எனக்கு தெரியல. இது என்ன?
சோப்பு கைஸ். இது செமையா இருக்கு ஸ்மெல்லு. தென் இங்கே இன்னொரு பிரேஸ்லெட். ஆனால் என் கைக்கு மட்டும் பத்தாது. பத்துதா? இன்னும் அழகா இருக்கு. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. பிரேஸ்லெட் வந்து ரொம்ப க்யூட்டாக இருக்கு. Thank you for your return gift. Then வந்து குட்டியாக ஒரு நோட் பேட் கொடுத்துருக்காங்க. இன்னொரு நோட்.
இங்கே ஹார்ட்டின் இருக்கு.
ஆமாம், ரெண்டு ஹாட்டிங். இது அழகா இருக்கு. இந்த பின்னாடி அந்த பேக்ரவுண்ட் டிசைன். தென் வந்து ரெண்டு ஒன்று நீ ஒன்று நான்.
ஒன்று நீ.
இந்த வீடியோ பார்க்குறேன்னா லைக் பண்ணிடு. ஒன்று நீ ஒன்று நான். நெக்ஸ்ட் வந்து ஒரு எரேசர். இதுவும் ஒரு எரேசர். சரி, நெக்ஸ்ட் வந்து க்யூட்டாக இருக்கு சோப்பு. இது நிஜமா சோப்புனே நம்ப முடியல. செம்ம சூப்பராக இருக்கு ஸ்மெல். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. தென் வந்து thank you for your gift அக்கா. இங்க பாருங்க பாருங்க அக்கா. இது வந்து எவ்வளோ பொறுமையாக கட் பண்ணியிருக்கா. அம்மா, இது வந்து எவ்வளோ பொறுமையாக க்யூட்டாக கட் பண்ணியிருக்கா. இது நல்லா இருக்கு. ஃபோம் மாதிரி இருக்கு. இது எங்கேயோ பார்த்த மாதிரியும் இருக்கு. சூப்பராக இருக்கு. எனக்கு வந்து உங்க gift ரொம்ப பிடிச்சிருக்கு. Thank you for your return gift. Okay guys, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு நிமிஷம், அவளுக்கும் எனக்கும் இருக்கிற ஒத்துமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவள் பேர்
தக்ஷணாஸ்ரீ.
தக்ஷணாஸ்ரீ. என் பேர் வந்து ரித்தன்யாஸ்ரீ. Okay guys, bye.